மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள நகர்ப்புறங்களிலும் குரங்குகளின் தொல்லைகள் அதிகரித்துள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மாவட்டத்தில் அமைந்துள்ள களுதாவளை, களுவாஞ்சிக்குடி, தோற்றாத்தீவு, மாங்காடு, செட்டிப்பாளையம், குருக்கன்மடம் மற்றும் வெல்லாவெளி போன்ற பகுதிகளிலும் குரங்குகள் கிராமத்துக்குள் உட்புகுந்து பயன் தரும் மா, தென்னை, வாழை உள்ளிட்ட பல்லாண்டு பயிரினங்களை சேதப்படுத்தி வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியில் செய்கை பண்ணப்பட்டுள்ள கத்திரி, வெண்டி, புடோல், மிளகாய் உள்ளிட்ட பல மேட்டு நில பயிர்களையும் இவ்வாறு குரங்குகள் அழித்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே குரங்குகளை அப்பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தி தாம் சுயமாக பயிர் செய்து வாழ்வதற்கு தடையாக உள்ள குரங்குகளின் தொல்லைகளில் இருந்து விடுபடுவதற்குரிய வழிகளை ஏற்படுத்தி தருமாறு அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
எத்தனையோ ஏக்கர் காணி சும்மா கிடக்கு, அதாவது மேட்டு நில காணி. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த குரங்கு. இப்போ அரசாங்கம் வந்து சிறு தோட்டங்கள் இந்த மக்கள் வளர்ச்சி பாதைக்கு அது இதுன்னு சொல்லி பயங்கரமாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பின்னடைவை தான் கொண்டு வருது. அதுக்கு காரணம் இந்த குரங்கும் ஒரு பெரிய பிரச்சனை. மேட்டு நில பயிற்சின்றது இவ்வளோ வந்து பார்த்தா தெரியும், எத்தனையோ ஏக்கர் காணி சும்மா கிடக்கு. அதை வந்து முற்று முழுதாக குரங்கு அழிச்சு தரணும். குரங்கு அழிச்சு தந்தால் இந்த அதாவது வீட்டில் இருக்கிற பெண்களாவது இந்த வீட்டு தோட்டங்கள், மேட்டு நில பயிர் செய்கை அது இதுன்னு நிறைய செய்வாங்க. இந்த கிராம மக்கள் வந்து தொழில் ரீதியில் பின்னடைவுலாம் இருக்காங்க.